அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அண்ணன் திருமாவளவனோடு மோதுறதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தொடர்ச்சியாகவே திருமாவளவன் பார்த்தீங்கன்னா விஜய், சீமான் இது போன்ற அரசியல்வாதிகளை அதிகமாக விமர்சிக்கக்கூடிய ஒரு நபராக மாறியிருக்காரு. இதற்கு பின்னணியில் என்ன காரணம் இருக்கு அப்படின்னு பார்த்தா, அவர் திமுக கட்சியோட கூட்டணியில் இருக்காரு அப்படின்றத தாண்டி ஒரு காரணமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சீமானாக இருந்தாலும் சரி, தற்போது அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜயாக இருந்தாலும் சரி, திமுக கட்சியை விமர்சித்தாலும் திருமாவளவன் அப்படின்னு வரும்போது அவங்க எந்த அளவுக்கு மரியாதையாக பேசுறாங்க அப்படின்றத எல்லா இடங்கள்லையுமே நம்மளால பார்க்க முடியுது. இருந்தாலும் எதனால திருமாவளவன் இவங்களை கடுமையாக கண்டிக்கிறாரு அப்படின்றது தான் நம்ம அனைவருக்குமே எழக்கூடிய ஒரு கேள்வியாகவே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். கூட்டணி கட்சியை தானே விமர்சிக்கிறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ட்விட்டர் பதிவுகளாக கூட போட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு திருமாவளவன் மக்களுக்கு தன் மீது இருக்கக்கூடிய மரியாதையை கெடுத்துக்கிறாரு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. நான்கு சீட்டுக்கு ஆசைப்பட்டு திருமாவளவன் தன்னுடைய மானத்தை அடமானம் வச்சுட்டாரு அப்படின்னு விமர்சனம் வைக்கக்கூடிய ஒவ்வொருத்தர் சொல்றதுமே உண்மைதான் அப்படின்ற மாதிரி தான் திருமாவளவனுடைய தற்போதைய செயல்களும் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். தற்போது ஆதவ் அர்ஜுனை கட்சியிலிருந்து விலக்கி இருக்கிறது கூட நிறைய மக்களை ரொம்ப கோபப்படுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆதவ் அர்ஜுன் புத்தக வெளியீட்டு விழாவின் போது திமுக கட்சியை கடுமையாக தாக்கி பேசியிருந்தது தான் திருமாவளவனுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே மாறி இருக்கு. திமுக கட்சியோட அழுத்தத்தினால தான் ஆதவ் அர்ஜுனை கட்சியிலிருந்து ஆறு மாத காலம் நீக்கியிருக்காரு அப்படின்றது தான் விசிக கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகளோட சொல்லக்கூடிய தகவலாகவும் இருக்கு. இந்த அளவுக்கு திருமாவளவன் திமுக கட்சிக்கு ஆதரவாக செயல்படுவாரு அப்படின்னா அவரை எதிர்த்து நான் நிக்கிறேன் அப்படின்னு சீமானவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது பேட்டி அளிச்சிருக்காரு. நாங்களும் எங்க அண்ணன் ஏதோ தெரியாம பண்றாரு அல்லது கூட்டணி வச்சுட்டாரு அப்படின்னு கட்டாயத்தினால பண்றாரு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே அண்ணன் அவர்கள் எங்களை மதிக்கவே இல்லை அப்படின்றது தெரிஞ்ச பிறகு நிச்சயமாக இனிமேல் நாங்களும் திமுக கட்சியை விமர்சிக்கிற மாதிரியும் திமுக கட்சியை எதிர்க்கிற மாதிரியும் தான் இனிமேல் நாங்களும் செயல்பட போறோம் அப்படின்னு சீமான் அவர்கள் நேரடியாகவே இனிமேல் திருமாவளவனை எதிர்க்க தான் போறோம் அப்படின்றத திட்டவட்டமாகவும் தெரிவிச்சிருக்காரு. இதற்கு பிறகு அடுத்தடுத்த வேலைகளும் அதற்காக தான் இருக்க போகுது. இந்த தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, சீமானுடைய இந்த முடிவு குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.